இன்னைக்கு மாமா சகேயு உங்களுக்கு கதை கேட்கலாமா?
சகேயுன்னு ஒருத்தர் இருந்தாரு. அவரு ரொம்ப குள்ளமா இருப்பாரு. அவர் என்ன வேலை பாக்குறாரு உனக்கு தெரியுமா?
வரி தானே வாங்குறாங்க.
ஆமா, அவரு ஒரு ஆயக்காரரு. எல்லார்கிட்டயும் வரி வசூல் பண்றதுதான் அவரோட வேலை. வரி வசூல் பண்ற எல்லாருக்கும் அவர் தான் தலைவன். அவரு வரி வசூல் பண்ணும்போது அவங்க கிட்ட காசு இருக்கா இல்லையான்லாம் பார்க்க மாட்டாரு. கொடுத்தே ஆகணும்னு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி உருட்டி மிரட்டி எப்படியாவது வரியை வாங்கிடுவாரு.
அச்சச்சோ,
இப்படி வரி வசூல் பண்ணி பண்ணி அவர் பெரிய பணக்காரரா இருந்தாரு.
உம்
அப்படி இருக்கும்போது ஒரு நாள் எரிகோவுல ஏசப்பா சகேயு ஊரு வழியா ஒரு நாள் நடந்து போயிட்டு இருந்தாரு. ஏசப்பா அந்த வழியா வராங்கன்னு தெரிஞ்சு எல்லா மக்களும் கூட்டம் கூட்டமா போய் ஏசப்பாவை பாக்குறதுக்காக ஓடி ஓடி போயிட்டு இருந்தாங்க. இது நிறைய மக்கள் கூட்டமா இருக்கும்போது ஏசப்பாவை இவரால பார்க்க முடியல. அப்ப அவர் என்ன பண்ணாரு தெரியுமா?
மரத்து மேல தானே ஏறினாரு.
ஆமா, ஏசப்பா இந்த வழியாதான் வருவாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு முன்னாடி ஓடி போய் ஒரு காட்டு அத்தி மரத்து மேல போய் ஏறி உட்கார்ந்துகிட்டாரு. எதுக்கு உட்கார்ந்தாரு உனக்கு தெரியுமா?
தெரியுமே, இயேசுபாவை பாக்குறதுக்கு தானே.
ஆமா.
அப்புறம் என்னாச்சு?
அப்ப சகேயு அந்த காட்டத்தி மரத்து மேல ஏறி உட்கார்ந்து ஏசப்பா வருவாங்களா வருவாங்களான்னு பாத்துட்டே இருந்தாரு. அப்ப அங்க இருந்து தூரத்துல இருந்து ஏசப்பா அப்படியே நடந்து வந்துட்டே இருந்தாங்க. அவங்க பின்னாடி என்ன பெரிய கூட்டம்.
பெரிய கூட்டமா?
ஆமா, ஏசப்பா பின்னாடி கூட்டமா மக்கள் நடந்து வந்துகிட்டே இருந்தாங்க. அப்படியே ஏசப்பா நடந்து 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 இந்த காட்டத்தி மரத்துக்கு பக்கத்துல வந்தவுடனே என்ன பண்ணாங்க? அப்படியே நின்னுட்டாங்க.
சகேயு பாக்குறதுக்கு தானே.
ஆமா, நின்னு ஏசப்பா அண்ணாந்து பார்த்து என்ன சொன்னாங்க? சகேயுவே இறங்கி வா, நான் இன்று உன் வீட்டிலே தங்க போறேன்னு சொன்னாங்க. ஏசப்பா நம்ம வீட்டுக்கு தங்க வந்தா உனக்கு ஜாலியா இருக்குமா?
ம், எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கும்.
உம் ஆனா சகேயுவுக்கு ஒரே குழப்பம், பயம். நான் பெரிய பாவியாச்சே, என் வீட்டுல போய் தங்க போறேன்னு சொல்றாரே ஏசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தோட இறங்கி மரத்துல இருந்து கீழே வந்தாரு.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாரா?
ஆமா, அதுக்கப்புறம் சந்தோஷமா வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. நான் இவ்ளோ பெரிய பாவியா இருந்தோம், என் வீட்டுல வந்து தங்க வந்திருக்காரே ஏசு கிறிஸ்துன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போய் நல்ல விருந்தெல்லாம் செஞ்சு கொடுத்தாரு. அத பாத்துட்டு இருந்த மத்த மக்கள்லாம் என்ன நினைச்சாங்க தெரியுமா?
என்ன நினைச்சாங்க?
எல்லாரும் என்னடா இது, நம்ம எல்லாரும் இவ்ளோ பேர் இருக்கோம், ஏசு கிறிஸ்து வருவாருன்னு ஆவலோட பாத்துட்டு இருக்கோம், நம்மளெல்லாம் விட்டுட்டு இந்த பாவியோட வீட்டுல போய் தங்க போயிருக்காரு ஏசு கிறிஸ்துன்னு சொல்லிட்டு முறுமுறுத்துட்டே இருந்தாங்க.
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் அப்புறம் சகேயு இயேசு கிறிஸ்து கிட்ட சொன்னாரு, ஆண்டவரே, நான் வந்து ரொம்ப பாவியா இருந்தேன், எல்லார்கிட்டயும் ரொம்ப பயங்கரமா வரி வசூல் பண்ணேன். ஆனா நான் இனிமேல் அப்படி பண்ணவே மாட்டேன். நான் இது வரைக்கும் யார்கிட்டலாம் எவ்வளோலாம் வரி வாங்கியிருக்கனோ எல்லாருக்கும் நாலு மடங்கா நான் திருப்பி கொடுத்துறேன். என்னோட சொத்தெல்லாம் வித்து நான் எல்லாருக்கும் திருப்பி கொடுத்துருவேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
அவங்களும் நல்லவங்களாயிட்டாங்களா?
ஆமா, அவரு மனசு மாறி அவர் பண்ண தப்பெல்லாம் உணர்ந்து நல்ல மனுஷனா மாறிட்டாரு. ஏசப்பா சகேயு கிட்ட சொன்னாங்க, இன்று இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா சகேயு நல்ல மனுஷனாவே வாழ்ந்து வந்தாரு.
இந்த கதை உங்களுக்கும் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய கதை தெரிஞ்சுக்கணுமா? என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.